தமிழ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ ரிசல்ட் வந்து நாளை வெளியாகுமா அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிங்க. அதற்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நம்மளுடைய வெப்சைட்டில் ரிசல்ட் சம்மந்தமான அப்டேட் வந்து லைவ் அப்டேட் கொடுக்குறோம். ஸோ அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தமிழன் ஜோன் டாட் இன் அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிப்ளமோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதி வெளியாகுமா அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ ரிசல்ட்டு வந்து வெளியாவதற்கு வாய்ப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்புகள் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சொல்லலாம். ஸோ வாய்ப்பு வந்து கம்மி தான். இருந்தாலும் ரிசல்ட்டு வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வுகள் தொடர்பான அனைத்து பணிகளும் வந்து தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தில் வந்து நிறைவடைந்து விட்டது அப்படின்ற தகவல் தான் கிடச்சிருக்கு. ஸோ தேரி எக்ஸாமுக்கான ஒர்க் எல்லாமே வந்து அந்த டூப்ளிகேட் ரிஜிஸ்டர் நம்பர்லேருந்து மெயின் ரிஜிஸ்டர் நம்பருக்கு கன்வெர்ட் பண்ணுற ஒர்க்ஸ்லாம் வந்து முடிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கான மார்க் வந்து ஆல்ரெடி ஆன்லைனில் என்ட்ரி பண்ணுறோம். அதே போல் இன்டர்னல் மார்க்ஸும் ஆன்லைனில் என்ட்ரி பண்ணுறோம். ஸோ இந்த டேட்டா எல்லாமே அவங்களுக்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு தயார் நிலையில் ரிசல்ட் வந்து இருக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி இந்த டேட்டில் ரிசல்ட் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா பொங்கல் லீவ்லாம் முடிஞ்சு இருபத்தோராந்தேதி ரிசல்ட் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த டேட் தான் வந்து டோட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ நடுவில் பொங்கல் ஹாலிடேஸ் தான் ஒன் வீக் இருக்க போகுது. ஸோ அதனால் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வரலாம். இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கில் வரலாம். ஸோ ரிசல்ட் வந்துடுச்சா வரலையா, இல்லை ரிசல்ட் சம்மந்தமான அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க வெப்சைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணி உடனுக்குடன் உங்களோட அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். மேலும் ரிசல்ட் சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து அதை பற்றி தெரிவிக்கிறேன். ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.